இரவிலும் பகலிலும் உறக்கமென்றால் என்ன என்றே தெரியாமல் இருக்கிறாள். கடல் போல் பொங்கி வரக்கூடிய கண்ணீரை கைகளால் இறைத்து கொண்டே இருக்கிறாள். பின்பு கண்களை மெதுவாக துடைத்து நீ வந்துவிட்டாய் என்று நினைத்து சங்கு சக்கரம் என்று சொல்லி கை கூப்புகிறாள். தாமரை கண்களால் என்னை கடாட்சிக்க வேண்டும் என்று சொல்ல வந்தவள் தாமரை கண் என்றவாறே தளர்ந்து மயங்கி விழுகிறாள். உன்னை விட்டு தான் எப்படி உயிர் வாழ்வேன் என்று கேட்கிறாள். எங்கேயாவது பெருமாளின் திருவடி தெரிகிறதா? கண்ணீர் நம் கண்களை மறைத்ததால் பெருமாள் எங்கே என்று தெரியவில்லையோ என்று நினைத்து மொத்த பூமியையும் தன் கைகளால் துளாவி துளாவி தேடி பார்க்கிறாள். ஸ்ரீரங்கத்தில் உள்ள எல்லா நீர்நிலைகளிலும் சிறப்பான மீன்களெல்லாம் துள்ளி குதித்து கொண்டு இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருப்பவனே, தண்ணீரை விட்டு பிரிந்த மீன் போல என் பெண் உன்னை விட்டு துடிக்கிறாள். மீனை தண்ணீரில் வைக்கத் தெரிந்த உனக்கு இவளை உன்னோடு சேர்க்கத் தெரியவில்லையே. இந்த பெண்ணை நீ என்ன செய்ய போகிறாய்?
கங்குலும் பகலும் கண் துயிலறியாள் கண்ணனே கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும் தாமரைகள் என்றே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இரு நிலம் கை துழாவி இருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து எல் செய்கின்றாயே என் செய்கின்றாயல் தாமரை கண்ணா என்னும்.